என் அன்பு பிள்ளையே, ஏன் என் மீது இவ்வளவு கோபம்? உன் உடம்பில் ஏற்பட்ட காயத்திற்கு வலியால் துடிக்கின்றா. ஆனால் எனக்கு அதைவிட உன் மனவலியைத்தான் நான் சரி செய்ய அதிகம் கவனம் கொண்டுள்ளேன். உடம்பில் ஏற்பட்ட காயத்தை விட உன் மனதில் ஏற்பட்ட காயம் என்பது மலை போன்றதாயிருக்கின்றது. பிறரது வார்த்தைகள் உன் மனதில் வடுவாய் தேங்கி நிற்கின்றது. அதை நான் சரி செய்கின்றேன். அந்த வலி எப்படி இருக்கும் என்று தெரிந்தும் நீ மற்றவர்களை வார்த்தைகளால் புண்படுத்தலாமா? அவர்களுக்கும் அது காயம்தானே. ஒருவனுக்கு உண்மையான எதிரி வெளியே இருப்பவர்கள் அல்ல, அவனுடைய மனமே முதல் எதிரி. உனக்கு ஒரு நிகழ்வுகள் நடந்தால் அதை மிக பெரிதாக சித்தரிப்பதும் உன் மனம்தான். அதை சிறியதாக சித்தரிப்பதும் உன் மனம்தான். உன் பகைவன் கூட எண்ணாத எண்ணங்களை உன் மனம் எண்ணமிடும். உன் மனம் என்பது அது அப்படி நடந்து விடுமோ, எப்படி நடந்திடுமோ என்று ஒரு கற்பனை பயத்தை அதை உணர வைத்துவிடும். நீ நல்லது நினைத்தாலும் அதை உனக்கே வேறு முகமாக சித்தரிப்பதும் உன் மனம்தான். அந்த நிமிடம் மௌனமாக அதை கடக்க செய்து அந்த எண்ணத்தை துடைத்தெறி. இப்படி செய்தால் உன் மனம் என்பது உனக்கு பகைவனாக இல்லாது தோள் கொடுக்கும் தோழனாக இருக்கும். நம் மனம் என்பது நல்லது கெட்டது என எல்லாம் நிறைந்தவைதான். உன்னோடு நல்லதை பிறருக்கு நல்லதாக மாற்று. உன் கெட்டதை போரிட்டு வென்று அதை உனக்கான நியாயத்தை உணர்த்தும் நியாயமான பாதையாய் மாற்று. இதற்கான அர்த்தம் என்ன என்பதை கூறுகின்றேன் கேள். தீயில் கையை நீட்டினால் சுடும் என்பதை அறிந்து நீ கையை தள்ளி வைத்தாய் என்றால் அதை புரிந்து நீ நடந்தாய் என்பது அர்த்தம். அதற்கு மாறாக புரிந்தும் நான் கையை விடுவேன் என்று சொன்னால் அதற்கான பலனை நீ கடந்து தான் ஆக வேண்டும். ஒருவனுக்கு நல்லது கெட்டது என இரண்டுமே தோன்றும். ஆனால் கெட்டதை நீ எவ்வாறு நல்லதாக மாற்றிக் கொள்கின்றாய் என்பதில்தான் உன் உண்மையான முன்னேற்றம் அடங்கியிருக்கின்றது. கெட்டதை நினைப்பது என்னுடைய குணமல்ல, அது அறநெறி அல்ல. என் saiappa எனக்கு அப்படி சொல்லித் தரவில்லை, அப்படிப்பட்ட பாடத்தை எனக்கு புகட்டவில்லை என்று நினைத்தால் உன்னிடம் தோன்றும் எல்லாமே நல்லதாக மாறும். உன் saiappa பிள்ளையாகிவிட்டாய் நீ. உன்னில் இருக்கும் அனைத்துமே நான் அறநெறிக்கு உட்பட்டதாக நீதி பாதையிலும் உலக நியதியிலும் வாழ வைப்பேன். உன்னிடம் உனக்கே பிடிக்காத குணங்களை நீ உணர்ந்திருப்பாய். அதை நெறிப்படுத்தி எது நல்லது என்பதை உண்மை அறிவு அதனை உணர வேண்டும் என்பதற்காகவே சில நிகழ்வுகளை உனக்கு நிகழ்த்தி உள்ளேன். அதனால் பயப்படாதே. உன்னை நல்ல பாதையை பின்பற்ற வைப்பது உன் தந்தையாகிய இந்த சாயியின் கடமை. அதில் தான் எனக்கு ஆனந்தம். என் குழந்தையின் சிரிப்புத்தான் என் சிரிப்பு.
உன் அம்மாவாக அப்பாவாக என்றும் நான் துணை இருப்பேன். உன்னை ராஜ சிம்மாசனத்தில் அமர வைத்து அழகு பார்ப்பேன் என் தங்கமே. இனி கலங்காதே. உன் வாழ்வில் நான் துணை இருக்கின்றேன். உன்னை நல்லபடியாக வாழ வைப்பேன். நம்மை மதிப்பவர்களை நாம் தேடி போகலாம், அதில் தவறில்லை. ஆனால் நம்மை அலட்சியப்படுத்துபவர்களை திரும்பி கூட பார்க்கக்கூடாது. உனது பிரச்சனைகள் என்னவானாலும் சரி குழந்தையே, எவ்வளவு பெரிதாக இருந்தாலும் சரி, அவற்றை முற்றிலுமாக நான் தீர்த்து வைப்பேன். எல்லோரையும் நம்பு. ஆனால் நீ நம்புகின்ற அளவிற்கு அவர்கள் உண்மையாக இருக்கின்றார்களா என்று யோசித்துக்கொள். என் கைகள் உன்மீது தான் இருக்கும். நீ இரவு நேரத்தில் கண்ணீர் விட்டதெல்லாம் நான் அறிவேன் தங்கமே. உன் கண்ணீரை கண்டு கொண்டுதான் உன்னிடம் பேசுகின்றேன். நீ இப்படி அழுகின்ற அளவிற்கு எதுவுமே நடந்துவிடவில்லை. உனக்கு எது நல்லதோ அதைத்தான் நான் செய்துள்ளேன். உன்னுடைய எதிர்காலத்தை, உன்னுடைய எதிர்கால தேவையை நான் கருத்தில் கொண்டு எடுத்த முடிவு இது. என்னை நினைத்துக்கொள். உன் தனிமையை நான் போக்குவேன். ஒருவரது பேச்சை விட மௌனம் அதிக எண்ணங்களை பிரதிபலிக்கும். உள்ளத்தில் உள்ள எல்லாவற்றையும் உலகில் பேசிவிடாதே. உலகம் சொல்லும் எல்லாவற்றையும் உள்ளத்தில் சேர்த்து விடாதே. உன் வருத்தத்தை ஒரு சிலரே புரிந்து கொள்வார்கள். சிலர் கதை கேட்கவே விரும்புகின்றார்கள். பலர் அதையும் கேட்பதில்லை. மனிதர்களிடம் சற்று விழிப்புடனே இரு. நமக்காக அனுசரித்து போகின்றவர்கள் எல்லாம் முட்டாள், கோழை என்று நினைத்து விடாதே. அனுசரிக்கின்ற உறவெல்லாம் கிடைக்க மிகவும் புண்ணியம் செய்திருக்க வேண்டும். ஒவ்வொரு அனுபவத்தின் முடிவிலிருந்தும் ஒரு நல்ல பாடத்தை கற்றுக்கொள். அதுவே உன் வாழ்க்கையில் வெற்றியடைய உதவும். எத்தனை பேர் கூடி உனக்கு வழியை அடைத்தாலும் அத்தனை பேரும் வியக்கும்படியாக நான் உனக்கு பல வழிகளை உருவாக்குவேன். அமைதியாக இருப்பது மிக மிக கொடுமையான விஷயம்தான். அப்படி இருக்க பழகிவிட்டால் நிம்மதி நம்மை தேடி வரும். என்ன தவறாக நடக்கப் போகின்றது என்று வருந்தாமல் செய்யும் வேலையில் கவனம் செலுத்து. தீப்பெட்டியில் கடைசி தீக்குச்சியை பற்ற வைப்பதில் உள்ள கவனம் முதல் குச்சியிலேயே வந்துவிட்டால் வாழ்க்கையில் எளிதில் ஜெயித்து விடலாம். மனிதன் உன்னை தூக்கிவிட்டால் அவனுடைய உயரத்திற்குத்தான் தூக்கிவிட முடியும். ஆனால் கடவுள் உன்னை உயர்த்திவிட அவர் முடிவு செய்து விட்டால் யாரும் அந்த உயரத்தை அடைய முடியாது குழந்தையே. இயலாதவன் கையில் கிடைக்கும் இறுதி ஆயுதமே விமர்சனம். இயன்றவன் அதை தடுக்க ஏந்திடும் ஆயுதமே புன்னகை. புன்னகையோடு இரு, அனைத்தையும் வெல்லலாம். எதையும் பொறுத்து கொள்ளும் போது நல்லவர்களாக தெரியும் நாம் எதிர்த்து கேள்வி கேட்கும் போது கெட்டவர்களாகி விடுகின்றோம். எதையும் யாரிடம் எதிர்பார்க்காமல் மகிழ்ச்சியோடு இரு தங்கமே. உன் saiappa நான் உனக்கு என்றும் துணையாக இருப்பேன். ஒருபோதும் கலங்காதே. ஒருவனின் பலம் என்பது அவன் உடலை பொறுத்து அமைவதில்லை. அவன் மற்றவர்கள் மீது உண்மையான அன்புகளை செலுத்தும் போதுதான் அவன் பலசாலி ஆகின்றான். என் கண்மணியே, என் கருணை பார்வை உன்மீதே எப்போதும் இருக்கின்றது. உன் துன்பங்கள் முடிந்துவிட்டது.
இன்பமயமான வாழ்க்கை இந்த நிமிடத்திலிருந்து ஆரம்பமாகின்றது. உன்னை ஏமாற்றியவர்களின் முன் நீ எப்படி வாழ வேண்டும்? எதற்காக அழுகின்றா? நீ என்ன ஆசைப்பட்டாயோ அதையே செய். நான் உன்னுடன் இருக்கின்றேன். உன் கர்மாக்களை தட்சணையாகப் பெற்று புண்ணியத்தை உண்டாக்குவதற்காக நான் பக்கிரியாக உலவிக் கொண்டிருக்கின்றேன். பிச்சைக்காரனாக, நாய்களாக, ஈ எறும்புகளாகவும் உலாவுகின்றேன். உனது உழைப்பை, உன் உழைப்பின் பலனை பிறர் அனுபவிக்கும் போதும் வருத்தப்படாதே. அவர்கள் உன் கர்மாக்களை, உனது பாவங்களை உண்டும் அனுபவித்தும் உன்னை விடுதலை செய்கின்றார்கள் என்று மகிழ்ச்சிக்குள் தங்கமே. நீ இழந்து போனதையும் தொலைத்து விட்டதையும் நான் அறிவேன். இருந்தும் மௌனமாக இருக்க காரணம் அவை உனக்கு புண்ணியத்தையும் ஆசிர்வாதத்தையும் வட்டியோடு சேர்த்து கொடுக்கும். என் வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வை. என் திட்டங்களை யாரால் அறிய முடியும்? அறிய முயன்றவர்கள் அவதிக்குள்ளானார்கள். ஆனால் நீ அகங்காரத்தை விடுத்து என்னுடைய காலடியில் நீ சரணடைந்தால் அளவு கடந்த ஆனந்தத்தை கண்டிப்பாக அனுபவிப்பாய். அன்பு குழந்தையே, உனக்கு யாரும் துணையில்லை என்று சொல்பவரிடம் நெஞ்சை நிமிர்த்தி கூறு தங்கமே, என் saiappa எனக்கு துணையாக இருக்கின்றார் என்று. என் வைரமே, உனக்காக நான் குறித்த நேரக்காலம் வந்துவிட்டது. என் கண்களை பார், நீ புரிந்து கொள்வாய். என்னை மனதார நினைத்துக்கொள். பொறுமையோடும் நம்பிக்கையோடும் இரு. உன் வாழ்விற்கான மாற்றங்களை ஏற்படுத்தப் போகின்றேன். இனி வாழ்க்கையில் நடக்காது என நினைத்து நீ வருந்திய காரியத்தை உன் saiappa உனக்காக செய்து தரப் போகின்றேன். அதை கொண்டு மகிழ்ச்சியாக இரு குழந்தையே. என்ன துன்பம் வந்தாலும் மனதில் சலனம் கொள்ளாதே. என்னையே நினைத்துக்கொள். எனது உதவி எந்த வடிவிலாவது நிச்சயமாக உனக்கு கிடைக்கும். கலங்காதே தங்கமே, நீ அமைதியாக இரு. காரணம் இல்லாமல் எதுவும் நடக்காது. உன் வாழ்க்கை கண்டிப்பாக மாறும். நான் மாற்றி அமைப்பேன். உனக்காக நான், எனக்காக நீ. இது இந்த ஜென்ம பந்தமில்லை, பூர்வ ஜென்ம பந்தம். இதை பிரிக்க யாராலும் முடியாது தங்கமே. கவலை வேண்டாம், மகிழ்ச்சியோடு இரு. நீ எனது பொக்கிஷம். நீங்கள் அனைவரும் எனது துவாரகா மாகியின் குழந்தைகள். எனது அனுமதியின்றி எவரும் உன்னை நெருங்கக்கூட முடியாது. இனி நீ நினைத்த வாழ்க்கை உனக்கு கிடைக்கும். என் வாக்கு என்றுமே பொய்யாகாது குழந்தையே. உறவுகள் உன்னை பாராட்டும். பிள்ளைகள் உனக்கு பெருமை சேர்ப்பர். பொறுமையாக இரு. நான் எனது அதிசயத்தை நிகழ்த்துவேன். அனைத்தையும் ஜெயமாக்குவேன். நான் இருக்கின்றேன். கலங்காதே. உன் கைப்பிடித்து வழிநடத்துவேன். உன்னுடைய கேள்விகளுக்கு நான் எப்படியாவது பதில் சொல்லிக் கொண்டுத்தான் இருக்கின்றேன்.
நான் நீ எங்கு சென்றாலும் உன் கூடவே தான் வருகின்றேன். ஒவ்வொரு நிமிடமும் நீ என்னை அழைக்கும் போது நான் எவ்வளவு சந்தோஷமாக வருகின்றேன் தெரியுமா? சில விஷயங்களை உனக்கு நிறுத்தி வைக்கின்றேன். அதற்கான காரணத்தை உனக்கு காட்டுகின்றேன். நிறுத்தி வைத்ததை தருவதற்கு தக்க காலத்தை உருவாக்கி கொண்டிருக்கின்றேன். அனைத்தும் உன்னிடம் வந்து சேரும் குழந்தையே. உன் வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் அதற்கு பொறுப்பு நானே. கஷ்டங்களை கொடுக்க தெரிந்த எனக்கு சந்தோஷத்தை கொடுக்க தெரியாதா என்ன? என் வேலைகளை பொறுத்திருந்து பார். அனைத்தையும் உனக்கு சாதகமாக மாற்றுகின்றேன். உன் வேண்டுதல்களுக்கு பதில் வரும். நம்பிக்கையோடு இரு. இதுவே நீ Sai சச்சரிதத்தை படிப்பதற்கு சரியான நேரம். இனியும் காலம் தாழ்த்தாமல் சீக்கிரம் எடுத்து படி. என் தங்கமே, அகத்தை தூய்மையாக்கு, முகத்தை சிரிப்பால் நிரப்பு, உற்சாகத்தை பற்று, பயம் கவலை எல்லாம் துரத்து. என்னை எப்போதும் நினைவில் கொண்டிரு. என்றிலிருந்து உன் கஷ்டங்கள் நீங்கி உனது வேண்டுதல்கள் நிறைவேறும். நீ நினைத்தபடி உன் குடும்பம், தொழில் மிக திருப்திகரமாக இருக்கும். இது எனது சத்திய வாக்கு குழந்தையே. நீ நடந்து செல்லும் பாதை அவ்வளவு எளிதானது அல்ல, மிக கடினமானது. ஏகப்பட்ட சோதனைகள் உன்னை தாக்கலாம். ஆனாலும் என்ன, ஒன்றை மட்டும் நினைவுகொள். உன் குரு, உன் தந்தை, நான் உன்னை இறுக பற்றியுள்ளேன். நீ செல்லும் பாதையின் இடர்பாடுகளை களைந்து உன்னை உன் இலக்கை வெற்றிகரமாக கடக்க நான் துணை புரிவேன் தங்கமே. எப்படி முன்னேறப் போகின்றோம் என்று கவலைப்படாதே. விரைவில் உனக்கு மாறுதல்கள் ஏற்படப் போகின்றது. உன் வாழ்வில் அனைத்து மங்களங்களும் உண்டாகும். சாய்ராம் என்று சொல்லிக் கொண்டே இரு. உன்னுடைய வாழ்க்கை நிறைவு பெறும். மனம் சாந்தமடையும். அபரிமிதமான நன்மைகள் விளையும். கடந்த கால நினைவு, எதிர்கால பயம் இவற்றிற்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் நிகழ்காலத்தில் சிறப்பாக செயல்படு. துணிபவனுக்குத்தான் துன்பம் குறையும். நான் இருக்கின்றேன். விடியும் என்று நம்பு. வெளிச்சம் நிச்சயம். முடியும் என்று நம்பு. வெற்றி நிச்சயம். பொறுமை ஒருபோதும் தோற்பதில்லை. பொறாமை ஒருபோதும் ஜெயிப்பதில்லை. உன் சந்தோஷத்தில் உன்னுடன் இருப்பவர்களை விட உன் கஷ்டத்தில் உனக்கு தோள் கொடுத்தவர்களை என்றும் மறந்து விடாதே. இனி எங்கு தேடி ஓடினாலும் கிடைக்காதது கடந்து போன வாழ்க்கை. அதை பற்றி ஒருபோதும் யோசிக்காதே குழந்தையே. உன் எதிர்காலம் சிறப்பாக அமைய உள்ளது. கோபத்தில் எடுத்தெறிந்து பேசும் சிலருக்கு ஒரு அரிய குணம் உண்டு. என்னவென்றால் அவர்கள் பிறருக்கு துரோகம் செய்யவும் மாட்டார்கள், பிறர் முதுகில் குத்தவும் மாட்டார்கள். உன்னை அவமானம் செய்பவரை பழியெல்லாம் வாங்க வேண்டாம். அவரை பார்க்கும் போதெல்லாம் தலை நிமிர்ந்து கண் பார்த்து ஒரு சிரிப்பை பரிசளி. அது போதும் குழந்தையே.
நல்லதை எதிரி சொன்னாலும் கேள், கெட்டதை நண்பனே சொன்னாலும் கேட்காதே. தெரிந்து கொண்டாய் என்பதை விட தெளிந்து விட்டாய் என்பதே உண்மையான அனுபவம் உன் வாழ்க்கையில். நீ எதிர்பார்த்த கதவுகளை மனிதர்கள் அடைக்கும் போது நீ எதிர்பாராத கதவுகளை கடவுள் திறந்து கொடுப்பார். நம்பிக்கையோடு இரு. என் வைரமே, உனக்கு எது வேண்டுமானாலும் என்னிடம் கேள். வேண்டியும் தரவில்லை என்றால் புரிந்து கொள், அது உனக்கானது அல்ல என்று. என் குழந்தையின் நலம் ஒன்றே என் குறிக்கோள். அதனை மட்டுமே நான் உனக்களிப்பேன். தவறான போன சில விஷயங்களை நினைத்து கொண்டு மனதை வதைப்பதை விட சரியாக நடந்த பல விஷயங்களை நினைத்து மனதை மகிழ்விக்க பழகு. என் வைரமே, உன்னை தூக்கி எறிந்துவிட்டேன் என்று மார்த்தட்டிக் கொள்பவர்களுக்கு தெரியாது நீ விழுந்தது இந்த சாகியின் மடிமீது என்று. கலங்காதே, காலம்தனை நான் மாற வைப்பேன். கண்ணே, உன்னை நான் வாழ வைப்பேன். ராஜாத்தியாக வாழப் போகின்றாய். உனக்கிருந்த கஷ்ட காலங்கள் முடிந்து நல்ல காலம் பிறந்திருக்கின்றது. இனி வெற்றி உன்வசம் அமையப் போகின்றது. Sai நாமம் உச்சரிப்பதால் கஷ்டங்கள் விலகுவது மட்டுமல்லாமல் வர இருந்த கஷ்டங்கள் கூட கால் தெறிக்க ஓடிவிடும். நீ செய்யும் தர்மம் நிச்சயம் உன் குலத்தை காக்கும். இது உன் தந்தையின் சத்திய வாக்கு குழந்தையே. அனுபவம் ஒரு நல்ல பள்ளிக்கூடம். ஆனால் அதன் கட்டணம் சற்று அதிகமே குழந்தையே. அதிகமாய் காயப்படும் இடங்களில்தான் ஆரம்பமாகின்றது வாழ்க்கையின் பாடங்கள். மனம் தளராமல் முயற்சி செய். வென்ற பின் அனைத்தும் மாறும். ஒதுக்கி சென்றவன் தேடி வருவான். குறை சொன்ன வாய்கள் நிறைகள் சொல்லும். உலகமே உன்னை உதாரணமாக்கும். வியர்வை சிந்தாத மனிதனும் மை சிந்தாத எழுதுகோலும் எதையும் சாதிக்க முடியாது. குழந்தையே, இன்றைய நாள் இனிய நாளாக, இறை எதிர்வை பெறும் நன்னாளாக அமைய நான் உன்னை ஆசிர்வதிக்கின்றேன். எனது ஆசியால் உன் வாழ்வில் ஒற்றுமையும் மகிழ்ச்சியும் பேரானந்தமும் பெருகட்டும். உன் வாழ்வில் உள்ள அனைத்து துன்பத் துயரங்கள் மற்றும் கர்ம வினைகள் நீங்க பெற்று பேர் மகிழ்வுடன் வாழ நான் ஆசி வழங்குகின்றேன். கல்வியில் சிறப்புடன் விளங்கவும், தொழில் மற்றும் உத்தியோகத்தில் இருக்கின்ற தடைகள் நீங்கி மேன்மை பெறவும், திருமணத் தடைகள் நீங்கவும், பிரிந்த தம்பதியர் ஒன்று சேரவும், நுண்ணுயிரி தாக்குதலில் இருந்து விடுபட்டு அனைத்து சகல சௌபாகியங்கள் கிடைக்கப் பெற்று மகிழ்வுடன் வாழ நான் உன்னை ஆசிர்வதிக்கின்றேன். நீர் வேண்டி விரும்பியது கனப்பொழுதில் உமது கரங்களில் தவழட்டும். உனது வாழ்வில் இன்ப அதிர்வு பரவட்டும். நீர் பார்ப்போற்றி பிறர் வியக்கும் அளவிற்கு வாழ்வாய், வளர்வாய். வாழ்க வளமுடன் குழந்தையே. மங்களம் உண்டாகட்டும். யாரும் உன்னை கவனிக்கவில்லை என்று வருந்தாதே. உன்னை படைத்த இறைவன் நொடி தவறாமல் உன்னை கவனித்துக் கொண்டிருக்கின்றார். தேடி தேடி சென்று அன்பை திணிக்காதே, அது அவர்களுக்கு திகட்டிவிடும். அன்பு கூட மருந்தளவு இருந்தால்தான் மதிப்பு. என்மேல் வளர்ந்து வரும் நம்பிக்கையை உறுதிப்படுத்த பல லீலைகளை புரிந்து பொறுமையை கற்பித்து உன்னை வளர்ச்சியடைய செய்வேன். உன் லட்சியத்தை அடைய நம்பிக்கையோடு முயற்சி செய் தங்கமே. நீ நிச்சயம் உயர்நிலையை அடைவாய். உனக்கு துணையாக உன் சாயப்பா நான் இருக்கின்றேன். உனக்கு நீ ஒவ்வொன்றாக நல்லது நடக்கத் தொடங்கும். நீ பட்ட துன்பங்கள் அனைத்தும் முடிந்து விட்டது. என் குழந்தை கோழை அல்ல. எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் தாங்கி நின்று கடந்து செல்லும் தைரியம் உனக்கிருக்கின்றது. யார் உன்னுடன் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் உன் சாயப்பா நான் துணை இருப்பேன். நான் ஒரு காரியத்தை தாமதப்படுத்தினால் நிச்சயம் அதில் உனக்கு ஒரு நன்மை இருக்கும். தைரியமாக இரு. இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றது. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் சாயப்பா.